ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவும் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு இருந்தால் போதுங்க, சூப்பராக சுவையாக செஞ்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருந்தேங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்ட பிறகு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இது நல்லா பொன்னிறமாக கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வறுபட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை அப்படியே நம்ம இறக்கி வச்சுக்கலாங்க. இதை இறக்கி வச்சுட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் நல்லா இறக்கி வச்சுட்டேங்க. இறக்கி வச்சுட்டு இது நல்லா ஆறிட்ட பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம எப்போதுமே பச்சை பயிரை அவிச்சு சாப்பிட்ருப்போம், இல்லை கூட்டு செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பயிரில் லட்டு கூட செஞ்சுருப்போம். ஆனால் இது ரொம்பவும் டேஸ்டானது, சீக்கிரம் நமக்கு கெட்டு போகாதுங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஒரு கட்டி அளவுக்கு மண்டை வெல்லத்தை சேர்த்துருக்கேன். இது வந்து அரை கிலோ அளவுக்கு இருக்குங்க. இதை நல்லா சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்ச பிறகு பார்க்கலாம். இது பாகுப்பதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா நமக்கு கரைஞ்சி வந்துட்டுருக்குங்க. நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. வடிகட்டி வாணலில் சேர்த்துட்டேன். இப்போ நான் ஒரு தேங்காவை அப்படியே நான் துருவி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வெல்லம் கரைஞ்சிட்டாலே போதும். நம்ம தேங்காவை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. பச்சைப்பயிறு மாவை. பச்சைப்பயிரில் ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஏராளமான சத்துக்கள் இருக்குது.
பச்சை பயிறு.
உடலுக்கு எடுத்துக்கிறதுனால எண்ணிலடங்கா சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து உடல் சூட்டை தணிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ரத்த சோகையை குணப்படுத்தும், உடல் எடையை குறைக்கிறதுலையும் இது முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது போல் நம்ம குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கும்போது நல்லா சுவையாக சாப்பிடுவாங்க. எப்போதுமே நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. இது வந்து ம பச்சைப்பயிறு பர்ஃபின்னே சொல்லலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ இது போல் நல்லா கெட்டியாக வந்த பிறகு பாருங்கள், நல்லா வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா கெட்டியாக வரும்போது இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாங்க.
இது நல்லா வாசமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பச்சை பயிரை நம்ம வறுத்துட்டு தான் இதில் சேர்க்குறனால செம்ம வாசமாக இருக்கும். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நம்ம உருண்டை பிடிச்சிட்டாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை நமக்கு என்ன ஷேப்பு வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆணுச்சுங்க. நல்லா நமக்கு கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இது வந்து நமக்கு சூடு இன்னும் ஆறலைங்க. இப்போ நான் வேற ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சூடு நமக்கு இருக்கும் போதே இப்போ இதை மாதிரி செஞ்சுக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறங்காட்டியும் லைட்டாக வெத வெதப்பாக இருக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சிட்டோன்னா நல்லா கெட்டியாகிடுங்க. நான் இன்றைக்கி மைசூர் பாக்கு மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப் தாங்க கட் பண்ண போகிறேன். இது நல்லா ஆறின பிறகு இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது நம்ம என்ன ஷேப் வேணுமோ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணுறேங்க. நம்ம ஸ்கொயர் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். நமக்கு இது பிடிக்கலைன்னா உருண்டை கூட பிடிச்சிக்கலாங்க. கை பொறுக்கிற சூடு வந்தோன்னா உருண்டை பிடிச்சி வச்சோன்னா நம்ம பிடிச்சி வச்ச பிறகு கொஞ்சம் நேரத்தில் நமக்கு கெட்டியாக ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுவையான பச்சை பயிறு பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இது போல் சிறுதானியத்தில் ஏகப்பட்ட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. டிஃபன் வெரைட்டிஸ், ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு ஓரங்களை எடுத்து விட்டாச்சுன்னா நமக்கு அழகான ரொம்பவும் சுவையான பச்சை பயிறு பர்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.